ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? பச்சைக்கிளி ஏன் பச்சையா இருக்கு? ஏன்னா அதை வேக வைக்கலையே. எல்லா பெட்டியிலும் துணி வைக்கலாம், ஒரு பெட்டியில மட்டும் துணி வைக்க முடியாது ஏன்? அதாங்க தீப்பெட்டி. மாடு ஏன் பால் தருது? ஏன்னா டீ காப்பி தர முடியாதுல்ல, அதான். பேச முடியாத வாய் எது? செவ்வாய். கிணத்துல கல்ல போட்டா ஏன் முழுகுது? ஏன்னா கல்லுக்கு நீச்சல் தெரியாதுல்ல.